Hi everyone, welcome to Project Salvation. இந்த வீடியோவில் பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Praise the Lord. தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாவது இறைவசனம். பரிசுத்தமான நம் உடலையும் மனதையும் களங்கப்படுத்துவது பாவமே. சமீபத்தில் கேரளா பஸ்ஸில் நடந்த சம்பவம் நாம் அனைவரும் அறிந்ததே. இச்சம்பவத்தில் அந்த ஆண் நபர் தவறு செய்தாரா இல்லையா என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். நாம் வீட்டை விட்டு வெளியில் செல்லும்போது நம்மை சுற்றிலும் சூழ்ந்திருப்பது ஆபத்து மட்டுமே. பாதுகாப்பு இல்லாத இவ்வுலகத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை நாம் தான் காத்து கொள்ள வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ அந்நிய நபர் நம்மேல் உரசும்படி நடந்தால் அனிச்சை செயலாக நம் உடல் பின்னுக்கு நகரும். மேலும் எவ்விதத்திலாவது நம் எதிர்ப்பை தெரிவிப்போம். அதை விடுத்து சோசியல் மீடியா வியூஸுக்காக நாம் அப்படியே நகராமல் நின்று கொண்டிருந்தால், எதிரில் இருக்கும் நபர் தெரியாமல் நடந்திருந்தால் கூட எதிர்ப்பு ஒன்றும் வரவில்லை என்றவுடன் மேலும் தொடர வாய்ப்புகள் அதிகம். பிறருக்கு ஏற்படும் விபத்துகளிலோ இல்லை நமக்கு ஏற்படும் ஆபத்து நேரத்திலோ பிறரையும் நம்மையும் காத்துக்கொள்ள வழி தேடாமல் வீடியோ எடுப்பதில் இன்றைய தலைமுறை அதிகம் ஈடுபடுகிறது. பணம் நிறைந்த ஒரு பையை நாம் கீழே போட்டுவிட்டு யாராவது எடுப்பார்களா, இதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போடலாம் என்று செய்வோமா? பணத்தை விட நம் உடல் முக்கியமானதில்லையா? உடலை விட ஆன்மா முக்கியமானதில்லையா? ஒருவர் பாவம் செய்வது தவறு என்றால் பாவம் செய்ய தூண்டுவதும் தவறு. பரிசுத்தமான உடலையும் மனதையும் களங்கப்படுத்துவது எல்லாமே பாவமே. சோசியல் மீடியாவில் தவறான விஷயங்களை வியூஸுக்காக பிரபலப்படுத்தி அதன் மூலம் பணம் சம்பாதிப்பது, அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நகைச்சுவைக்காகவோ பிராங்க் என்ற பெயரில் துன்புறுத்தியோ ஆன்லைன் கேம் மற்றும் எல்லாவித செயல்களையும் செய்து மற்றவர் இச்சையை தூண்டு தூண்டி பணம் சம்பாதிப்பது எல்லாமே பாவம்தான். உழைத்து உண்பதை தவிர மற்றவை எல்லாமே ஆண்டவருக்கு விரோதமானவையே. உழைக்காதவன் உண்ணலாகாது. நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய். தீய வழியில் ஈட்டிய செல்வம் பயன் தராது. இவ்வாறு ஆண்டவர் இந்த மண்ணில் பிறந்த நாம் அனைவரும் உழைப்பினால் கிடைக்கும் ஊதியத்தை மட்டுமே நாம் பெற வேண்டும் என்கிறார். மற்ற எந்த தீய வழியும் நம் மனதையும் உடலையும் இச்சைக்குட்படுத்தி பொருள் ஈட்டுவது எல்லாமே பாவம்தான். பாவத்தின் சம்பளம் மரணமே.
நாம் பெரிய தவறு செய்தால் பசியோடு இருக்கும் சாத்தானுக்கு விருந்து வைக்கிறோம். சிறு தவறு செய்யும் போது சாத்தான் உயிரோடு இருக்க ஒரு ரொட்டி துண்டை போடுகிறோம். உன் செயல்களோ உன்னை தீர்ப்பிடும் என்று நம் ஆண்டவர் கூறுகிறார். நம் அன்றாட செயல்கள் நம்முள் இருக்கும் ஆன்மாவை உயிர்ப்பிக்குமா அல்லது சாத்தானுக்கு உணவிடுமா? சிந்திப்போம். ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, எங்களுடைய பார்வையின் இச்சைகளாலும் உடலின் இச்சைகளாலும் பல நேரங்களில் நாங்கள் தவறு செய்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் சமூக ஊடகங்கள் வாயிலாக எங்கள் பாவங்கள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே போகின்றது. ஆன்லைன் கேம் என்ற பெயரிலும் மற்றும் தவறான தகவல்களை எளிதில் மற்றவர் மனதில் பரப்பி விடுவதிலும் நாங்கள் எங்கள் மனதையும் எங்கள் நேரத்தையும் களங்கப்படுத்தி அதன் மூலம் பொருள் ஈட்டலாம் என்ற இச்சை எங்கள் மனதில் தீயாக பரவிக்கொண்டிருக்கிறது. உண்மைக்கும் பொய்க்கும் எங்களால் வேறுபாடு கண்டறிய முடிவதில்லை. அன்பு தந்தையே இறைவா, பரிசுத்தமான உலகை எங்களுக்கு நீர் தந்தீர். இந்த பரிசுத்த உலகையும் எங்களையும் தீய இச்சைகளினால் நாங்கள் களங்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்பா, எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. தவறு என்று தெரிந்தே நாங்கள் பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறோம். உமது அன்பை மறந்து உமது பரிசுத்த பாதையிலிருந்து விலகி வெகு தூரம் சென்று விட்டோம் ஆண்டவரே. திரும்பி வர எங்களுக்கு வழி தெரியவில்லை. அப்பா, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். பாதை தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கும் உம் குழந்தைகளை மீட்டருளும் அப்பா. ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் ஆட்சி செய்வாராக. ஆமீன்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.